சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுக்கா கரிசல்பட்டி. இங்கே வந்து அசரதன் அவங்களுக்கு தான் நீரோட்டம் பார்த்து கொடுத்துக்காக வந்திருக்கோம். இவங்க ஃபீல்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு ஏக்கருங்க. இந்த நாலு ஏக்கர் சர்வே பண்ணி முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த சர்வே பண்ணி முடிச்சதில் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டு ஒரு பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் முந்நூற்றம்பது அடியிலே வந்து மூணு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்திருக்குங்க. ஸோ இந்த சர்வே பண்ணுறது தான் மிக முக்கியமான காரணம். இருக்கிற எல்லா லேண்டையும் நம்ம வந்து சர்வே பண்ணணும். அதில் எந்தெந்த இடத்துல நீரோட்டம் கிடைக்குதோ அதில் எது பெஸ்ட்டு பாயிண்ட்டோ அதுதான் வந்து நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு மார்க் பண்ணி தருவோங்க. இப்போ வீட்டு நிலத்திற்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னா பெஸ்ட்டு தனிஷ்கா வாட்டர் டிவைனர் அணுகிறது பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் வீடியோவில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாயிண்டில் அடுத்தடுத்த மிஷினரிஸை இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தி இந்த பாயிண்டில் எவ்வளோ அடியில் தண்ணி இருக்குது, எவ்வளோ அடியில் பாறை இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு தனிஷ்கா வாட்டர் டிவைனர். கிட்டத்தட்ட இருபத்தாறு வருடம் அனுபவம் வாய்ந்தவங்க. இவங்கக்கிட்ட ஆறு வகையான அறிவியல் முறைப்படி பார்க்கக்கூடிய நவீன மிஷின்கள் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் இத்தனை வருஷம் சர்வே பண்ணிகிட்டு இருக்காங்க, எந்த ஒரு ஃபெயிலியர்ஸ் இல்லாமல். ஸோ இப்போ அடுத்த மிஷினரிஸை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நிலத்துக்குள்ளே எந்த இடத்துல பிளவுகள் இருக்குது, எங்கே வந்து நீரோட்டம் இருக்குது, எந்த இடத்துல பாறைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து சர்வே பண்ண முடியுங்க.
ஏன்னா இன்னொன்று மாற்றிட்டா அப்படியே கையோட கையா நீங்கள் அப்படியே ஓகே ஆயிடுச்சுன்னா ஒயர் மாற்றிட்டு வருவாங்களா? ஆ, பண்ணிக்கிறீங்களா?
நீங்களே பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட பொழுது போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு லேண்டில் இருந்து அப்படி சர்வே பண்ணி தான் இந்த மாதிரியான பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்ட்டே அவங்களோட ஃபீட்பேக் தராங்க, கேளுங்க.
கணபதி சார் தான் இதை வந்து பார்த்து கொடுத்தாரு. இந்த பாயிண்ட்டை வந்து இந்த பாயிண்டில் நல்ல தண்ணி இருந்துச்சு. முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது வரைக்கும் டெப்த்து ஓட்டினோம். முந்நூற்றி இருபதுக்கு நல்ல தண்ணி வந்துச்சு. அதனால் நாங்கள் முந்நூற்றி இருபதோட நிப்பாட்டிட்டோம். நல்ல தண்ணி வந்திருக்கு. முந்நூற்றி இருபதுக்கு மேலே ஓட்ட முடியலை, தண்ணி அவ்வளோ தண்ணி. சார் வந்து எங்களுக்காக சென்னையிலேருந்து வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து எங்களுக்காக பார்த்து கொடுத்தாரு. நல்ல தண்ணி வந்திருக்கு. இப்போ பைப் இறக்கிக்கிட்டு இருக்கோம்.